அதனால அவன் என்ன பண்றான்னா, அந்த 7 நாளையும் தவறாக பயன்படுத்தக்கூடாது, அதை கரெக்டாக பயன்படுத்தி நம்ம அதை செயல்படணும் என்கிற எண்ணத்திலே தன்னுடைய மகனான ஜனமேஜயன், அதாவது ஜனமேயன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மகனுக்கு நாட்டுக்கு பட்டத்தை சூட்டிவிட்டு அவன் நேராக வியாசருடைய மகனான, அதாவது வியாசர் பகவானுடைய மகனான சுகர் என்று சொல்வார்கள், சுகபிரம்மம், அவரிடம் போய் அந்த பாகவத புராணத்தை 7 நாட்களும் அவன் கேட்கிறான், அதிலே தியானிக்கின்றான். வியாசருடைய மகனான சுகரும் அந்த 7 அத்தியாயங்கள் கொண்ட அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை பரிசித்து மன்னனுக்கு போதிக்கிறார். 7ஆம் நாளில் அவன் அனைத்தையும் கேட்டு முடிக்கின்ற தருவாயிலே பாம்பு கடித்து அவனுடைய உயிர் இறக்கின்றது. அப்படி உயிர் இறந்தாலும் பரிசித்து மன்னன் மிகுந்த பாக்கியத்தோடு அவன் மேலோக வாழ்வை பெறுகின்றான். இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஸ்ரீமத் பாகவதம் சொல்வது, அந்த பரிசித்து மன்னன் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, அந்த தவறையும் இவன் அந்த பாகவதத்தை 7 நாள் கேட்டதனால அந்த பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படுகிறது. பாவம் மன்னிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் உயர்ந்த நிலையான அந்த மேலோக வாழ்வையும் அவன் பெற்று உய்கிறான் என்பதுதான். அப்ப இதிலிருந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்துடைய பெருமையை பின் வரலாறு இதை நமக்கு உணர்த்துகிறது.